அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. அருள்மிகு ஸ்ரீ செம்பையனார் துணை. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி பஞ்சமி பின்னிரவு ஒரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் திருவாதிரை இரவு எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை, பின்பு புனர்பூசம். நாமயோகம் சித்தி பிற்பகல் ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு சாத்தியம். கரணம் தைத்துளை பின்னிரவு ஒரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு மணி பத்து நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம். ராகு காலம் மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் முதல் ஆறு மணி பத்து நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணி பத்து நிமிடம் முதல் நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை. சிராத்த திதி பஞ்சமி. சந்திராஷ்டமம் அனுஷம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. லக்கினம் விசாகம் ஒன்று, சூரியன் விசாகம் ஒன்று, சந்திரன் திருவாதிரை இரண்டு, செவ்வாய் அனுஷம் இரண்டு, புதன் அனுஷம் மூன்று, குரு புனர்பூசம் நான்கு, சுக்கிரன் சுவாதி ஒன்று, சனி பூரட்டாதி நான்கு, ராகு பூரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூன்று, மாந்தி ரேவதி நான்கு. லக்கினம் சூரியன் சுக்கிரன் துலாம், செவ்வாய் புதன் விருச்சகம், ராகு கும்பம், சனி மீனம், சந்திரன் மிதுனம், குரு கடகம், கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.